மூணாவது யாரு? அட நம்ம மோனா ஆண்டி. இதோ வரேன். வந்துட்டோமா? வராங்களா? நானும் வரேன். ஆண்டி ஆண்டி இருங்க இருங்க.
வாடி ரவுடி.
நான் ரவுடி இல்லை, ரவுடி பேபி.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ம்,
சரி நகரு, நான் வேற ஸ்வீட் கொடுக்க போகணும். உங்க அம்மா ஏதோ அர்ஜென்ட்டா பண்ணி கேட்டா.
அதான் ஆண்டி நான் கொடுத்துட்றேன்.
நீயா?
அதெல்லாம் நான் கொடுத்துருவேன்.
நீலாம் கொடுத்தா செட் ஆகாதுடி.
நீங்கள் வர ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும்ல, என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
அதுவும் கரெக்டு தான். ஆனா சரியா கொடுத்துருவேல அம்மா கிட்ட? ஏய் லட்டுடி உடஞ்சிடக்கூடாது, அப்புறம் உங்க அம்மா ரொம்ப திட்டுவா. இந்தா.
அதெல்லாம் சேஃபாக கொடுத்துருவேன்.
சரி பார்த்து கொடு, நான் கிளம்புறேன்.
எப்படி கொடுக்குறேன் பாருங்க.
வந்தோடனே கிளம்பிடும்பா. அதோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, கூப்பிட்றேன்.
கிளம்பலையா இன்னும்?
நான் கிளம்புறதுக்கு தான் ரெடியா இருக்கேன். லட்டு எங்க?
ஸ்வீட் பாக்ஸா? நான் தான் ஆலியா கிட்ட கொடுத்து அமிச்சேனே.
அவளே இப்போதான் கிளம்ப போயிருக்கா. இவ்வளோ நேரம் இங்கே தான் விளையாட்டுருந்தா.
இல்ல இல்ல இல்ல, ஆலியா தான் வழி மறிச்சு ரவுடி ரவுடி பேபின்லாம் சொல்லி வாங்கிட்டு போனா.
அக்கா என்னக்கா விளையாடுறீங்க? உங்களை நம்பி தானக்கா நான் சொன்னேன். கொடுக்காம கொடுத்துட்டேன் கொடுத்தேன். இதோ வந்துட்டா, அவட்ட கேளுங்களேன்.
ஆலியா, நீ தானே வந்து வெளியில வாங்கிட்டு போன ஸ்வீட் பாக்ஸ?
நான் வரல ஆண்டி, நான்லாம் எதுவும் வாங்கல.
இல்ல இல்ல, இவகிட்ட தான் கொடுத்தேன் நானு.
ஐயோ ஆண்டி, நான்லாம் எதுவும் வரவே இல்லையே. மேலே குளிச்சு ரெடி ஆயிட்டு இருந்தேன்.
நான் தான் சொல்றேன்ல அவ மேல இருந்தான்னு. அக்கா நிஜமாக்கா, பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, இத்தனை வருஷமா தெரியும் தானே நம்பி கொடுத்தேன். இப்போ வந்து முடியாதுன்னு முடியாதுன்னு கூட சொல்ல, கொடுத்துட்டேன்னு போய் சொல்றீங்க. உங்க வயசுக்கு நீங்க பண்ற வேலையா அது? போங்கக்கா.
ஆ,
ஆலியோ, நீ தானே வந்து என்கிட்ட வாங்கிட்டு போன?
உண்மையாவே நாங்க வரவே இல்லை.
உனக்கு இருக்கு.
என்ன சொல்றாங்க? லிஸ்ட்ல நம்பர் 4 யாரு? அட நம்ம சாரு. எப்படியெல்லாம் தொல்லை பண்ணியிருக்கீங்க. அந்த ரூட்டு சொல்லு, இந்த ரூட்டு சொல்லு, ஸ்கொயர் ரூட்டு சொல்லுன்னு. இப்போ வர சார் உங்கள் ரூட்டில். ஆ, இதோ வரேன்.
நீங்க என்ன பண்ற? ஸ்கூல் விட்டு இவ்வளவு நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போகாம ஊரை சுத்திட்டு இருக்க. அதுவும் ஏ ஏரியாவில் நின்னுக்கிட்டு. நாளைக்கு மேக்ஸ் டெஸ்ட் வச்சுட்டு படிக்காம.
ஆமாம் சார், நாளைக்கு மேத்ஸ் டெஸ்ட் வைக்கிறதுக்கு தகுதி இருக்குதான்னு டெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
எனக்கு தகுதி இருக்கான்னு செக் பண்ண வந்திருக்கியா?
ஆமாம், இன்னும் நான் கேள்வியே கேட்கல.
என்ன கேட்க போறப்போ? கேளு, என்ன கேட்க போற? கேளு கேளு.
14 பேர் ஒரு டீ கடைக்கு போகிறாங்க. 77 காஃபியை ஆர்டர் பண்ணுறாங்க.
அந்த 14 பேரும் அந்த காஃபியை எக்ஸ்ட்ராவும் கொடுக்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணவும் கூடாது, கம்மியாகவும் குடிக்கக்கூடாது. ஆனால் அவங்க எல்லாத்தையும் குடிச்சு முடிக்கணும். குடிச்சும் முடிச்சுட்டாங்க. எப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, ஆளுக்கு 5.
ம்,
14 இன்ட்டு ஆளுக்கு 8 குடிச்சா?
கொஞ்சம் கை நீட்டுங்களேன். இதுக்கு கூட உங்களுக்கு ஆன்சர் தெரில.
சரி, நீ சொல்லு.
77 coffee, 77 coffee. இது கூட உங்களுக்கு பதில் தெரில. நீங்கள் மேக்ஸ் டீச்சரா? இன்னும் எவ்வளோ கேள்வி கேட்பீங்க. ஆனால் நீங்கள் வெறும் மேக்ஸ் தான் படிக்கிறீங்க. ஆனால் அண்ணா இங்கிலீஷ் படிக்கணும், ஜியாகிரஃபி படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், லாங்குவேஜ் படிக்கணும், எவ்வளோ படிக்கணும் தெரியுமா? இதில் இதுக்கு நடுவில் நீங்கள் கேள்வி வேறு கேட்பீங்களா? நாங்கள் ஆன்சர் சொல்லணுமா? சொல்லனா எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவீங்களா, இல்லைன்னா பிரின்சிபல் கிட்ட சொல்லிடுவீங்களா? இப்போ உங்களுக்கு கூட தான் ஆன்சர் தெரில, இல்லை உங்களோட அம்மா கிட்டயோ பிரின்சிபல் கிட்டயோ சொல்லவா?
உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. உங்க அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாதான் சரி போடுவேன். வா வா நீ சிவா வா, உங்க அம்மாட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். வா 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 வா, வந்து வண்டியில ஏறு.
வரேன்.
என்னைய கேள்வி கேட்கிறியா நீ? இன்னைக்கு நான் எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டா நீ ஏன்ட்ட கேள்வி கேட்கிற? வா, மாட்டின பாரு இன்னைக்கு.
ஆமாம்.
இறங்கு இறங்கு, முதல்ல நீ இறங்கு நீ, அப்பதான் நீ சரிப்படுவ. ஓஹோ, உள்ள ஓடிட்டியா நீ? இன்னைக்கு உன்னை விடுறதா இல்லை நானு. ஆலியா, ஆலியா,
வரேன் வரேன்.
ஆலியா,
யார் டம்ம டம்மன்? ஏய், ஆழியோட மேக்ஸ் சார்.
நகருங்க. ஆலியா, ஆலியா.
சார்,
ஆமா, உங்க பொண்ணு ஆலியா எங்க? வீட்டுல இல்ல தானே?
ஆ,
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்கூல் முடிச்சுட்டு என் வீட்டுக்கு முன்னாடி என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கறா.
ஸ்கூல் முடிச்சு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க எதுக்கு இங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
என்னது, நான் யாருங்கிறத காட்டுறேன். 70 டீங்கிறா, 70 காப்பிங்கிறா, சாருங்கிறது மரியாதை வேணா. என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கா. முதல்ல உங்க பொண்ணை கூப்பிடுங்க. அப்ப வீட்டுல இல்ல தானே அவ?
என் பொண்ணு வீட்ல இல்ல அதானே?
ஆமா.
அழியா
ஐயோ, மேக்ஸ் சார்.
இதுக்கு முன்னாடி கலர் ட்ரெஸ், இப்போ யூனிஃபார்மு. உங்க பொண்ணு என்ன பண்றா தெரியுமா? 70 டீன்றா, 70 காப்பின்றா, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா.
கரெக்டு தான் சார், அவ அப்படிதான். இந்த வயசுல அவர் 70 டீ 70 காஃபி குடிக்க முடியுமா? அறிவில்லாம பேசுற.
உங்க பொண்ணு மாத்தி மாத்தி ஏதோ பண்ணிட்டு இருக்கு. உங்க பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்ற நானு. நல்லா டாக்டர் கிட்ட காட்டுங்க மொத.
உங்களுக்கு மிஸ்டர் ரகுராம் தெரியுமா?
அது யாரு?
தெருமுனையில இருக்க டாக்டர். 100 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவார். சூப்பரா பாப்பாரு. உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். போகும்போது அவரை பார்த்துட்டு போங்க.
என்னை பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? குடும்பமா அது? அம்மா பொண்ணு சேர்ந்து என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு. என்கிட்டயே.
இவர் மேக்ஸ் சாரா இல்லை மென்டல் சாரா? இல்லை மேக்ஸ் போட்டு போட்டு மென்டல் ஆயிட்டாரா? முதல்ல ஸ்கூலை மாத்த.